வணக்கம், Tag Kathai சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம சொல்ல போகிற கதை, இந்த அம்மா இனி பலவீனமா இருப்பவள் இல்லை. சமையலறையில சாப்பாடு ரொம்ப ரொம்ப ருசியா சமைக்கிற வாசனை பரவிதான் இருந்துச்சு. அந்த சுவையான வாசனை தேவகி அம்மாவோட பசிய இன்னும் அதிகமா தூக்கியது. ஆனா அவங்களுக்கு நன்றாக தெரியும், அவர்களுக்கு கிடைக்க போறதெல்லாம் அழுக்கு பாத்திரங்களோட பெருசா குவிஞ்சிருக்கும் ஒரு பெரிய குவியல் தான். அந்த நாள் கன்னிகா ஏதோ யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்காக மீண்டும் வேற லெவலாக நடிச்சுக்கிட்டு சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளை யாரும் வீடியோவில் பார்ப்பதில்லை. அப்படி இருந்தாலும் அவளோட முயற்சி மட்டும் தடை இல்லாமல் தொடர்ந்து செய்கிறா. சாப்பாடு ரெடியானதும் தன் பசங்களோட அமர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவகி அம்மா சமையலறைக்கு போனப்போ பார்த்தப்போ பாத்திரங்கள் ஒரு மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு கிச்சனை முழுக்க அவ சிதறி விட்டுருந்தா. இப்போ எல்லாத்தையும் தொடச்சி கழுவி செட் பண்ணுற பொறுப்பே தேவகி அம்மாவுக்கு. அவங்க முதல்ல தனக்கும் தன் கணவர் சந்திரகுமாருக்கும் 4 சப்பாத்தி செஞ்சாங்க. காய்கறி இல்லாததால நேற்று மீந்த பருப்பு எடுத்துக்கிட்டு அதுவே சாப்பாட்டு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் வேலைக்காரி மாதிரி கிச்சனை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாங்க. வேலையை முடிச்சுட்டு ரூமுக்கு போனப்ப பார்த்தாங்க, சந்திரகுமார் தூங்கிட்டு இருந்தாரு. அம்மா மெதுவா சொல்றாங்க, ஆட மருந்து குடிக்காமலே தூங்கிட்டீங்களே. ஆனா அவர் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்ததால மீண்டும் கூப்பிடல, சும்மா பக்கத்துல படுத்துக்கிட்டாங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு பேரலிட்டிக் அட்டாக் வந்தது, பக்கவாதம் மாதிரி. அதுக்கு பிறகு அவரால் நடக்கவும் முடியாது, பேசவும் முடியாது. தினசரி எல்லா பேசிக் வேலைகளும் தேவகி அம்மாவையே நம்பி இருந்தார். நாள் முழுக்க வீல் சேர்ல இருந்துட்டு ராத்திரி அம்மா உதவியால் படுக்கிறாங்க. இந்த எல்லா வேலைகளும் தேவகி அம்மாவே முழுக்க சோர்வடைய செய்திருந்தது. ஆனால் பையனுக்கும் மருமகளுக்கும் ஒன்றும் கவலையே இல்லை, அவங்க உலகத்தில் ஹாப்பி. அடுத்த நாள் காலை சந்திரகுமார் வயிற்று வலியால் வேதனைப்பட்டு சத்தம் போட்டு தொடங்கிட்டாரு. திடீர்னு அவருக்கு வாந்தியும் வந்தது. நிலை மோசமாக இருந்தது. தேவகி அம்மா உடனே பையன்கிட்ட சொல்லணும்னு நினச்சாங்க. அப்போதே பையன் ரெடியாக வெளியே வரான். பையன் சொல்கிறான், அம்மா இன்னைக்கு பசங்களோட எக்ஸாம் ரிசல்ட்டு, நான் பள்ளிக்கூடம் போகணும். அம்மா கவலையோட சொல்கிறாங்க, பா உன் அப்பா ரொம்ப மோசமாக இருக்காரு, 2 தடவை வாந்தி எடுத்துட்டாரு, வயிற்று வலி வேற தாங்க முடியல. தேவகி அம்மா சொன்னதும் அவங்களோட பையன் ஏதாவது சொல்லலான்னு இருந்த நேரத்துக்குள்ளேயே கன்னிகா வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டா. இந்த வயசுலயும் நாக்கின் ருசிக்காக மட்டும் சாப்பிட்றாங்க, அப்புறம் இப்படித்தான் ஆகும். ஒரு நாள் 4 தடவை டீ குடிச்சிட்டே இருக்காங்க. இப்படி டீ குடிக்கிறவங்களுக்கு எரிச்சல் வராம எப்படி இருக்கும் என்று அவ கத்துன மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. கன்னிகா இப்படி சொல்லும்போது தேவகி அம்மா அதிர்ச்சியா நின்று போயிட்டாங்க. மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க, அப்புறம் என்ன, வீட்டில் புதிய காய்கறி கிடைக்கல, கறி இல்லை, நேற்று மீந்த பருப்பு சாப்பிட்ற நிலை, எப்படி உடல் சரியா இருக்கும்னு சொல்ல வந்தாங்க. ஆனால் கன்னிகா முன்னால் அவங்க நாக்கை திணறிக்கிட்டு ஒன்றும் சொல்ல முடியல. அந்த நேரம் அவரோட பையன் சொல்கிறான், அம்மா ஒரு 2 தடவை வாந்தி வந்தா அதில் என்ன பிரச்சனை, கொஞ்ச நேரம் கழிச்சா சரியாயிடுவார், எனக்கு இதுக்காக நேரம்லாம் இல்லை, எங்களுக்கு லேட் ஆகுதுன்னு அப்படியே அவனும் அவன் பொண்ணும் பசங்களும் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. ஆனால் தேவகி அம்மாவுக்கு அவர் கணவர் சந்திரகுமார் இப்படி தவிக்கிறத பார்க்க முடியல. பர்ஸை திறந்து பார்த்தா 52 ரூபா மட்டும் இருந்தது. உடனே அதை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அவருக்கு வாந்தி மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. மருந்து குடித்ததும் சந்திரகுமாரின் உடம்பு கொஞ்சம் தணிஞ்சது. ஆனால் 2-3 தடவை வாந்தி வந்ததில் அவரோட எல்லா உடைகளும் பனியனு வேஷ்டி எல்லாம் மொத்தமாக கெட்டு போயிடுச்சு. அவ்வளவு குளிர் இருந்த நேரத்தில் கையில் தண்ணி ஊற்றி துவைக்கணும்னு நினைப்பதற்கே தேவகி அம்மாவுக்கு நடுங்கல் வந்துச்சு. வெயிலும் இல்லை, அதனால் மிஷினில் போட்டால் சீக்கிரமாக துவைக்கலாம்னு நினச்சி வாஷிங் மிஷினில் எல்லாத்தையும் போட்டாங்க. ஆனால் அதே நேரம் கன்னிகா வீட்டுக்குள்ளே வந்துட்டா. தேவகி அம்மா மிஷினில் சந்திரகுமாரோட கெட்டு போன கம்பளி வேஷ்டி சட்டை போட்டிருந்ததை பார்த்ததும், என்னம்மா வீட்டிலேருந்து வாங்கி வந்த என் மிஷினில் எப்படி நீங்கள் இந்த மாதிரி கெட்டுப்போன உள்ளாடைகளை போடுறீங்கன்னு கோவத்தை விட்டு அடக்காமல் கத்துனான். அவள் உடனே மிஷினை ஆஃப் பண்ணி எல்லா ஈரமான துணிகளும் எடுத்தெறிஞ்சு தேவகி அம்மா கிட்ட நேராக தூக்கி போட்ட மாதிரி கொடுத்தா. இனி ஒருத்தராலும் என் மிஷினை தொடக்கூடாது, என் வாஷிங் மிஷினை மீண்டும் யாராவது தொட்டா நானே அவங்களுக்கு பாடம் கற்பிப்பேன்னு கத்துன மாதிரி சொன்னான். கன்னிகாவோட இந்த மாதிரி நடந்து கொள்றத பார்த்து தேவகி அம்மா சில மாதிரி நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் அவங்க பையன் முன்னாடியே அவளும் இப்படி அவமானப்படுத்துறது அதை தான் அவங்களுக்கு இன்னும் பெருசாக அதிர்ச்சியாக இருந்தது. இத்தனை அவமானத்துக்கு அப்புறமும் தேவகி அம்மாவோட கண்கள் தானாகவே நீர்த்து போனது. எப்படியோ மனசை தட்டி எழுப்பிட்டு அந்த எலும்பு துளிர்க்கும் குளிரில் அவங்களே கை கால் நடுங்கிற மாதிரி ஃபீலிங்கில் அந்த குளிர்ந்த தண்ணியால் எல்லா குப்பை கம்பளி சட்டை எல்லாம் துவைக்க ஆரம்பித்தாங்க. துவைக்க வேண்டிய துணிகள் ரொம்ப அதிகமாக இருந்ததால் துவைக்க துவைக்க அவங்களோட பின்புறம் கடுமையான வலி வந்தது. கீழ் முதுகு பதறி போச்சு. குளிர் கூட அவங்க உடம்ப முழுக்க நடுக்கம் பிடிச்ச மாதிரி இருந்தது. கீழ் முதுகு பகுதி ரொம்ப வலியாக இருந்துச்சு. நாள் முழுக்க வேலை செஞ்சு செஞ்சு தேவகி அம்மாவோட கை காலில் முழுக்க பலவீனம். மறுபுறம் கன்னிகா தினமும் புதுசாக ஏதாவது சாப்பாடு பண்ணி குக்கரு வெசலு பாத்திரம் எல்லாத்தையும் மலை மாதிரி கூச்சிடுவா. இதை கழுவுறக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கும் தேவகி அம்மா தான். கன்னிகாவோட தனி இன்சல்ட்டும் தினமும் கம்பல்சரி. சிறிது நேரம் கழிச்சு கண் திறந்ததும் தேவகி அம்மா வாட்சை பார்த்தாங்க. 12 மணி ஆகிடுச்சு. தேவகி அம்மா மனசுக்குள்ள பேசுறாங்க, நாம ரெண்டு பேரும் இன்னும் ஒரு வாய் கூட எதுவும் வைக்கல. சந்திரகுமார் பசியால் சோர்வாக படுத்துக்கிட்டாரு. அவங்க லைட்டாக ஏதாவது கஞ்சி மாதிரி பண்ணிக்கணும்னு கிச்சனுக்கு போகிற நேரத்தில் கன்னிகா இடி மாதிரி கத்துற சத்தம் கேட்டுச்சு. அட, நீங்கள் சுகமாக படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாத்திரங்க மலை மாதிரி குவிஞ்சுக்கிட்டு கிடக்கு, யார் கழுவ போகிறது? சீக்கிரம் எழுந்து கை காலெல்லாம் அசைச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யுங்க. அதுக்கு மேலே தேவகி அம்மா சொன்னாங்க, மருமகளே குறைஞ்சது காலை சாப்பாடாவது பண்ணிக்கலாமே, சந்திரகுமார் அப்பாவுக்கும் கஞ்சி பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லா பாத்திரங்களும் சுத்தம் பண்ணிடுறேன். அதுக்கு கன்னிகா சொன்னா, இப்போ காலை சாப்பாடா? இது சாப்பிட்ற நேரமா? என் வீடியோவுக்கு டைம் ஆச்சு, தாமதப்படுத்தாதீங்க, நான் சொன்னதை மட்டும் பண்ணுங்க, சீக்கிரம் எழுந்து நான் சொன்னதை மட்டும் பண்ணுங்கன்னு கத்திக்கிட்டே காலையை கொட்டி கொட்டி உள்ளே போயிட்டா. பாவம் தேவகி அம்மா மறுக்க முடியாம உடம்பே வலிக்கிறதையும் மறந்து மீண்டும் பாத்திர கழுவ ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்களோட மனசு ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருந்தது. உள்ளுக்குள்ள பொங்குற கஷ்டம் தாங்க முடியாத அளவுக்கு குவிய ஆரம்பிச்சிச்சு. அவங்க யோசிச்சாங்க, நான் இனிமே யாரு, என்னுடைய வாழ்க்கை என்ன, இவ்வளவு வயசுல என் மருமக என்னை அவமானப்படுத்தி எல்லாம் கெட்டு போன துணியும் என் மேல தூக்கி போடுறா, இந்த வயசுல எனக்கு இந்த அவமானம் வேண்டுமா, அதுவும் என் பையன் முன்னாடி, இப்படி வாழ்வதை விட சாவதான் நல்லா இருக்கும் போல இருக்குதே. இதெல்லாம் யோசிச்சபடியே தேவகி அம்மா அவங்களோட பழைய ஆழத்துக்கு போயிட்டாங்க. என் அம்மா அப்பா வீட்டில் நான் 4 அண்ணன்களின் செல்ல குழந்தை. எனக்கு கஷ்டங்கிற வார்த்தை அருக வராது. மாமியார் வீட்டுக்கு வந்த பின்னாலும் பணம் குறைச்சல் இருந்தாலும் ஒரு மனைவி, ஒரு மருமக, ஒரு அம்மான்னு கடமையெல்லாம் நிமிர்ந்து நிமிர்ந்து செஞ்சேன். என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் நாள் முழுக்க சேவை. ஒரு நாள் வாதம், கோபம், வார்த்தை தகராறு எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் 6 ஆண்டுகள் கழிச்சும் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டேன். எத்தனை டாக்டர் போயிருப்போம். பிறகுதான் விமல் பிறந்தான். எத்தனை பாசத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை பெரியவனாக்கினோம். அவன் படிப்புக்காக என் நகையை கூட வித்துட்டோம். படித்த பின்னாடி அவன் வேலை செய்யலை. எனக்கு பிஸ்னஸ் வேணும்னு சொன்ன போது கூட அவர் அப்பா சந்திரகுமார் கூட தனது நிலத்தை விற்று அவனுக்கு பணம் கொடுத்தாரு. பிறகு அவன் பிஸ்னஸ் நல்லா நடந்தது. நம்ம எத்தனை தியாகம் பண்ணினது பயன் பார்த்த மாதிரி இருந்தது. பெரிய ஆசையோடு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கன்னிகாவை கொண்டு வந்தோம். அப்போ எல்லாமே நல்லா தான் இருந்தது. விமல் ஒவ்வொரு முடிவும் தன் அப்பா கிட்ட கேட்டு தான் செய்வான். கன்னிகா கூட ஒரு கசப்பான வார்த்தை சொல்ல மாட்டா. ஆனால் ஒரு வருடம் முன்பு பிளட் ப்ரெஷர் அதிகமானதால் அவர் அப்பா சந்திரகுமாருக்கு பேரலிட்டிக் அட்டாக் பக்கவாதம் ஆயிட்டாரு. அங்கிருந்து தான் எல்லாம் மாறி போச்சு. விமல் தன் அப்பாவுக்காக ஒரு ரூபாய்க்கும் மருந்து செலவு செய்ய தயாராக இல்லை. சரியான ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கல. அந்த பையனை நாம தியாகம் பண்ணி பெரியவனாக்கினோம். அதே பையன் இப்ப நம்ம கூட பார்க்க மாட்டானா? இதே வீட்டில் இருந்தாலும் நம்ம நலம் கேட்க கூட அவனுக்கு நேரம் இல்லை. மனைவியின் கட்டளைக்கு தான் முழுக்க நடக்கிறான். இன்னைக்கு கன்னிகா என்ன செய்கிறாளோ, என் மீது எல்லா கெட்டுப்போன துணியையும் தூக்கி போட்டாலே, அதுவும் என் பையன் முன்னாடியே இப்படி அவமானப்பட வேண்டுமா எனக்கு? இந்த பூமி பலந்து நான் விழுந்து போயிட்டா நல்லதா இருக்கும். என் சொந்த பையனே என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கல. கன்னிகா வேற வீட்டு பெண், அது பரவாயில்ல. என் அண்ணங்களை ஃபோன் பண்ணி என் நிலையை கேட்டாலும் நான் என் காயத்தை அவங்ககிட்ட சொல்லவே முடியல. சொன்னா என்ன, நம்ம பையன் நம்ம இப்படி நடத்துறான்னு அவமானம் இல்லையா? நான் ஒருத்தி இருந்திருந்தா வாழ்க்கையை முடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் நான் போன பிறகு சந்திரகுமாரை யார் பார்த்துப்பாங்க? அந்த நினைப்பில் தான் நான் என்ன நானே நிறுத்திக்கிறேன். இதெல்லாம் நினச்சபடியே தேவகி அம்மாவின் கண்களில் வேதனை கண்ணீர் பெருகியது. மறுபுறம் சந்திரகுமார் படுக்கையிலே படுத்துக்கிட்டு எதையும் செய்ய முடியாம தனது மனைவியின் கஷ்டத்தை பார்த்து அமைதியா கண்ணீர் விடுறாரு. அன்னைக்கு காலையில சாப்பாடே அவங்களுக்கு மாலை நேரத்துல தான் கிடைச்சது. அடுத்த நாள் காலை தேவகி அவர்கள் எழுந்ததும் சந்திரகுமாரை தூக்கி உட்கார வைக்க உதவ தொடங்கினாங்க. அப்ப பார்த்தா அவரோட உடம்பு பூரா சூடா எரியற மாதிரி இருந்தது. நெற்றி அடுப்பு போல காய்ச்சலால சிவப்பா இருந்தது. இந்த நிலை பார்த்த தேவகி அவர்கள் ரொம்ப பதறி போனாங்க. ரூம்ல இருந்து வெளியே வந்த உடனே பையனையும் மருமகளையும் தங்களோட குழந்தைகளோட 2-3 பைகளை எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து வெளியே வர்றத அவங்க பார்த்தாங்க. இதை பார்த்த தேவகி அம்மா அதிர்ச்சியாகி, விமல் எங்க போறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விமல் சொன்னான், ஆமாம்மா, குழந்தைகளுக்கு எக்ஸாம் முடிஞ்சு இப்போ ஹாலிடே, அதனால நாங்கள் 4-5 நாளைக்கு டெல்லிக்கு போகிறோம். அப்போ தேவகி அம்மா சொன்னாங்க, விமல் உங்கள் அப்பா உடம்பு நல்லா இல்லை, டாக்டருக்கு காட்டணும், அதிக காய்ச்சல் இருக்கு. உடனே விமல் சொன்னான், அம்மா இந்த வயசுல இதெல்லாம் வரும் போகும், எங்கள் டிக்கெட்லாம் புக் ஆயிட்டுது, உங்கள் காரணமாக நாங்கள் ட்ரிப்பு கேன்சல் பண்ண முடியாது இல்லையா? அதே நேரம் கதவு பக்கத்தில் நின்றுட்டு இருந்த கன்னிகா கத்துனா, ஐயோ சீக்கிரமா வாங்க, நம்ம ட்ரெயின் போயிடும், இவங்களுக்கு இதெல்லாம் தான், ஆமாம் வர்றேன்னு சொல்லிட்டு விமல் பைய எடுத்துக்கிட்டு போயிட்டான். பையனும் மருமகளும் அங்கிருந்து போயிட்டதும் தேவகி அம்மா வெறுமனே கதவை நோக்கி நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பசிக்காக சமையல் செய்ய அவங்க கிச்சனுக்கு போனாங்க. அங்கே பார்த்ததுமே வீட்டில் மாவில்லை, பருப்பு இல்லை, ஃப்ரிட்ஜில் ஒரு காய்கறியும் இல்லை, சாப்பாடு வாங்கிட்டு போகிறதுக்கு கூட அவங்க கிட்ட காசு இல்லை. சந்திரகுமார் உடம்பு கெட்டதுலேருந்து தேவகி அம்மா பணத்துலையும் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. காரணம், அவங்களோட பையன் அவங்க கைக்கு ஒரு காசு கொடுக்க மாட்டான். இந்த நிலை அவங்கள உடைச்சிருச்சு. தன் பிள்ளைகள் நடத்த தன் துரதிருஷ்டம் நினச்சி தேவகி அவர்கள் உருக்குற மாதிரி அழ ஆரம்பிச்சாங்க. என்ன செய்யறது என்று அவங்களுக்கு புரியல. ஆனால் சாப்பாடு போடணும், முடியாமல் காய்கறி கடைக்கு போய் சற்று சாமான கடனில் தாங்கன்னு கேட்டாங்க. ஆனால் கடைக்காரன் நேரடியாக மறுத்துட்டான். காலி கையோட வீட்டுக்கு வர முடியல. என்ன செய்யறது என்ற யோசனையில் இருந்தபோது திடீர்னு ஒரு எண்ணம் வந்தது. இப்படி ஒரு நாளும் வரும் என்பதை நான் நினைக்கவே இல்லை. ஆனாலும் சூழ்நிலை எப்படி இருக்குது, வேற வழியே இல்லைன்னு கொஞ்சம் மனசு உடஞ்ச மாதிரி சத்தம் இல்லாமல் தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் கனகா வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாங்க.
மனசுக்குள்ள மெதுவா பேசிக்கிட்டே அவங்க அடுத்த வீட்டு கனகா வீட்டுக்கு போயிட்டாங்க. கதவை தட்டினாங்க. கனகாக்கா, கொஞ்சம் 400 ரூபாய் கடன் கொடுக்க முடியுமா? என் பையன் மருமக வெளியூருக்கு போயிருக்காங்க, எனக்கு காசு கொடுத்தாங்க, ஆனா பாருங்க இந்த வயசுல எங்க வச்சேன்னு மறந்துட்டேன். அவங்க வந்ததும் உடனே திருப்பி தரேன்னு சொன்னாங்க. கனகா அக்கா சொன்னாங்க, பரவாயில்ல தேவகி, சீக்கிரமா திருப்பி தர வேண்டியதில்லை, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம்னா இப்ப எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு 400 ரூபாய் கொடுத்தாங்க. அதனால தான் தேவகி அம்மா கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி சாமானை வாங்கி காய்ச்சலுக்கான மருந்தையும் வாங்கி வீடு திரும்பி சீக்கிரமா சாப்பாடு ரெடி பண்ணி தன் கணவருக்கு கொடுத்தாங்க. பிறகு அவங்க சாப்பாடு சாப்பிட உட்கார்ந்ததும் முதல் வாயில போட்ட உடனே கண்ணீரோட பரபரப்பரன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தாங்கி பிடிச்ச பொறுமையெல்லாம் இப்போ உடஞ்சு போயிடுச்சு. அதனால தன் அண்ணன் தம்பிகளோட வார்த்தை மறுபடியும் ஞாபகம் வந்தது. ஒரு தடவையாவது எங்களோட கூட சென்னை வாங்க, நல்ல டாக்டருக்கு உங்க கணவரை காட்டுறோம். ஆனா அவங்க பையன் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவான், பெரிய நகரம், பெரிய மருத்துவமனை, செலவு அதிகம், வேண்டாம். இப்போ மனசு முழுக்க கலங்கி தேவகி அம்மா சொல்லிக்கிட்டாங்க, இத்தனை நாளா நான் மௌனமா இருந்தது என் பையன் நானே கெட்டவன் பிறர்கிட்ட பேசிடுவேனோன்னு பயந்ததால. ஆனா இப்போ தாங்க முடியல. நாள் முழுக்க வேலைக்காரி மாதிரி வீடை தொடச்சி பாத்திரத்தை கழுவி சிரமப்பட்டாலும் 2 வேளை சாப்பாடு கூட நமக்கு கிடைக்கல. இவ்வளவு தியாகம் பண்ணி பிறகும் இந்த வீட்டில் அம்மா அப்பா என்ற மரியாதையே இல்லை. நம்ம இருக்கிறதாலோ இல்லாததாலோ எந்த மாற்றமும் இல்லை. போதும், ரொம்ப ஆயிடுச்சு, என் பொறுமை இழந்துட்டேன். அவ்வளவு யோசிச்ச பிறகு தேவகி அம்மா தன்னுடைய கண்ணீரை தொடச்சி நின்று தன் பெரிய அண்ணன் மகேஷுக்கு ஃபோன் பண்ணாங்க. தன் கணவரோட நிலையை சொன்னதும் அண்ணன் சொன்னாரு, இன்னைக்கு மாலை நீங்க இருவரும் சென்னை வரணும், நாங்க கார்லேயே வந்து உங்களை அழைச்சிக்கிட்டு போவோம். எனக்கு தெரிஞ்ச மிக சிறந்த டாக்டர் இருக்காரு. தேவகி அம்மா தன் அண்ணனோட பேசி முடிச்ச பிறகு தனக்கும் கணவருக்கும் தேவையான ஆடைகளை ஒரு பையில போட்டாங்க. அதோட வீட்டுக்கான முக்கியமான ஆவணங்களையும் அதே பையில வச்சுக்கிட்டாங்க. மாலையானதும் கதவு மணி அடிச்சது. தேவகி அம்மா கதவை திறந்தது. கதவை திறந்த உடனே அவங்க 2 பெரிய அண்ணங்க அவங்க முன் நின்று இருந்தாங்க. இத்தனை நாளுக்கு பிறகு தன் சொந்தங்களை பார்க்கும் சந்தோஷத்தால தேவகி அம்மா மனசே உருகி போனது. சிறிது நேரம் கழிச்சு எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு கணவர் சந்திரகுமாரோட அண்ணன் கார்ல ஏறினாங்க. அந்த நேரம் தங்கியிருந்த வீட்டை ஒரு தடவை பார்த்ததுமே தேவகி அம்மாவின் உள்ளம் கொஞ்சம் நொந்து போனது. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்த தினத்திலிருந்து, அதாவது மாப்பிள்ளை வீடு வந்த புது நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த சமயத்துலையும் இப்படி பைய எடுத்துக்கிட்டு தன் வேற வீட்டோட போயிருக்கல. மாமியார் மாமனார் வீட்டோட பொறுப்புகள், வேலைகள், குடும்பத்தை கவனிப்பது இதெல்லாம் காரணமா அவருக்கு மாமியாரின் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியமே வரல. போனாலும் ஒரே ஒரு நாள் தங்கிக்கிட்டு திரும்பி வந்துடுவாங்க. தேவகியின் அக்கறை உழைப்பை பார்த்து அவங்களோட மாமனார் மாமியாரும் சொல்லுவாங்க, எவ்வளவு அக்கறையா எங்களை பாத்துக்கிற. அம்மாடி, உன் மருமகளும் உன்னை இப்படித்தான் பாப்பா. பெரியவர்களை சேவை பண்றது ஒருபோதும் வீணா போகாது. இந்த நினைவுகளை நினைச்சுக்கிட்டே தேவகி அம்மா மீண்டும் கண் கலங்கினாங்க. பிறகு மனசுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, எந்த ஜென்மத்துல இப்படி பாவம் பண்ணினேனோ என்னோட தலையில இப்படி ஒரு பையன் மருமகன் எழுதியாச்சு. ஆனாலும் இனிமேலும் தாங்க முடியல. அவங்க நடத்த என் பொறுமையை முற்றிலும் உடைச்சிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் இந்த தடவை ஒரு உறுதியான முடிவு எடுக்கணும்னு உணர்ந்தாங்க. வீட்டை விட்டு புறப்படுறதுக்கு முன்னாடியே பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நாங்கள் சென்னைக்கு போகிறோம்னு சொல்லிட்டாங்க. தன்னுடைய மனசை கொஞ்சம் தைரியம் படுத்திக்கிட்டு கணவரோட சேர்ந்து அண்ணன் வீட்டுக்கு சென்னை வந்தாங்க. தேவகி அம்மாவுக்கு 4 அண்ணங்க. எல்லாரும் பெரிய வீடு குடும்பமாயிடுச்சு. எல்லா பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. தேவகியும் சந்திரகுமாரும் உள்ள நுழைஞ்சதும் அனைத்து அண்ணிகளும் அவங்கள பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டில் இருந்த மறுபெண்களும் வரவேற்புல மும்முரமா இருந்தாங்க. தங்க, இத்தனை நாளுக்கு பிறகு வந்திருக்க, உன்னை பார்த்த உடனே மனசே மகிழ்ந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள சோஃபால உட்கார வச்சாங்க. ஆனா தேவகி அம்மா இன்னும் தன் எண்ணங்கள்லேயே மூழ்கி கிடந்தாங்க. அவங்கள இவ்வளவு கவலையோடு இருக்கிறத பார்த்த அண்ணன் கேட்டாரு, என்ன தங்க, ஏதோ மனசு சரியில்லாத மாதிரி தோணுது? இல்லை அண்ணன், அப்படி ஒன்றும் இல்லை. உங்கள் மச்சான் சந்திரகுமார் உடம்பு சற்று பலகீனமாக இருக்குல்ல, அதனால தான் கொஞ்சம் கவலைதான்னு சொல்லிக்கிட்டு தேவகி அவர்கள் விஷயத்த மாற்றினாங்க. இரவு எல்லாரும் சேர்ந்து உணவு சாப்பிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு தேவகியும் சந்திரகுமாரும் சும்மா மன நிறைவோட சாப்பாடு சாப்பிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பழைய குழந்தை பருவ நினைவுகளை பகிர்ந்து நகைச்சுவையோட கலந்துரையாட ஆரம்பிச்சாங்க. தேவகி அம்மாவும் நீண்ட நாளுக்கு பிறகு ஓப்பனா சிரிச்சாங்க. ஆனா உள்ளுக்குள்ளேயோ அவங்க marumagal செய்த அவமானம் இன்னும் மனசுலயே குத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த நாள்ல marumagal அப்படியே அழுக்கு துணிகள் எடுத்து அவ மேல போட்ட காட்சி மீண்டும் மீண்டும் கண்முன்னே தெரிஞ்சது. தேவகியோட marumagal பேசுற ஒவ்வொரு கூர்மையான வார்த்தையும் கத்தி மாதிரி அவங்களோட மனசை மறுபடியும் மறுபடியும் குத்திக்கிட்டே இருந்தது. ராத்திரியில நல்ல படுக்கையோடு இருந்தாலும் தூக்கம் ஒண்ணுமே வரல. பக்கமோட திரும்பி திரும்பி முழு ராத்திரியும் கழிச்சிட்டாங்க. காலையில தான் கொஞ்சம் கண் அசந்தது. அடுத்த நாள் ராஜேஷ் அண்ணன் சந்திரகுமாரை கூட்டிக்கிட்ட சென்னையில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அங்கே இருக்கிற டாக்டர் அவங்களோட நல்ல ஃப்ரெண்டு மாதிரி இருந்ததால் அப்பாயின்மெண்ட் வாங்குறது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஒரே நிமிஷத்தில் கிடச்சிடுச்சு. ஃபுல் செக்கப்பு, டெஸ்ட்டு எல்லாம் முடிஞ்சதும் அந்த நாள்லேருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்க. 6 நாட்களில் எல்லாரும் தேவகிக்கும் சந்திரகுமாருக்கும் ரொம்ப நல்லா கேர் எடுத்தாங்க. இங்கே பையனும் மருமகளும் 6 நாளுக்கு பிறகு வீட்டுக்கு வந்தப்போ வீட்டில் யாருமே இல்லைன்னு பார்த்துட்டு அம்மா அப்பா எங்கே போயிருப்பாங்கன்னு விமல் குழப்பத்தோட கேட்டான். கன்னிகா உடனே சொன்னான், எங்கே போவாங்க? உங்கள் அப்பாவுக்கு வெளியே கொஞ்சம் சுற்றணும்னு நினச்சிருக்கோம், அதனால உங்கள் அம்மா வீல் சேரில் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே வரல. விமலுக்கு சந்தேகம் ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ அப்பாவுக்கு உடம்பு மோசமாக போயிருச்சோ அப்படின்னு அவசரமாக பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்டான். அப்போது அயலவர் சொன்னார், அவங்களோட அண்ணன் காரில் வந்து இருவரையும் சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதை கேட்டதும் விமலும் கன்னிகாவும் உள்ளுக்குள்ள சரி கொஞ்ச நாள் அமைதி கிடச்சிருச்சுன்னு நினச்சி மனசுக்கு கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே தேவகியும் சந்திரகுமாரும் சென்னைக்கு வந்து 16 நாள் ஆச்சு. தினமும் சந்திரகுமார் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாயிட்டு இருக்காங்க. இப்போது அவங்களால கொஞ்சம் பேச முடிகிறது, உடலும் சீராக வேலை செய்கிறதா ஆரம்பிச்சிருக்கு. இது தேவகிக்கு ரொம்ப பெரிய நிம்மதி. ஆனால் கூடவே உள்ளுக்குள்ளே அவங்களோட மனசு இன்னும் வலிக்குதே. யாரும் இல்லாமல் இருக்கும்போது கண்ணு தானே தாரை வாரி கலங்கும். தன்னால் தாங்க முடியாமல் கண்ணீர் தானாகவே சிந்த ஆரம்பிக்குது. இப்படி என் அண்ணன் வீட்டில் எத்தனை நாள் தான் பாரம் மாதிரி தங்க போகிறேன், அண்ணிகளுக்கும் என்ன தோணுமோன்னு மனசு கலங்கும். ராஜேஷ் அண்ணன் தங்கையோட மனசு என்ன நடக்குதுன்னு எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறவர். ஒரு நாள் தேவகி முகம் முழுக்க சோகத்தோடு இருந்ததை பார்த்து பக்கத்தில் வந்தார். தேவகி, நீ சிரிச்ச முகமால இருப்ப, ஆனால் இப்போ முகம் வாடி போச்சே, உள்ளுக்குள்ள பெரிய துயரம் இருக்கு, உன் அண்ணன்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு மெதுவாக கேட்டார். அது கேட்காமலே தேவகி அண்ணனோட தோள் மேலே தலை வச்சு மூச்சு விட விட அழ தொடங்கிட்டாங்க. என்ன சொல்றது அண்ணா, நான் என்னெல்லாம் தாங்கி எத்தனை அநியாயங்களையும் அனுபவிச்சிருக்கேன்னு நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாது. ராஜேஷ் அண்ணன் அவளை ஆறுதல் சொல்லி, அட பைத்தியம், நாங்கள் இருக்கோம் இல்லையா, உன் அண்ணங்க உயிரோடு இருக்கும்போது உனக்கு பயம் என்ன, இனிமே உனக்கு கவலையே வேண்டாம், எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணிக்கிறோன்னு உறுதியாக சொன்னார். அதுக்கப்புறம் தேவகி வீட்டுக்கான பேப்பர்களும் காட்டினாங்க. ராஜேஷ் அண்ணனோட மகன் ஒரு பெரிய லாயரு, அதனால் அவனும் முதல்ல நல்லா ஆய்வு பண்ணினான். சில நாட்களுக்கு பிறகு விமலும் கன்னிகாவும் மாமா வீட்டுக்கு வந்தாங்க. விமல் கோபத்தில் கத்துனா, அம்மா நீங்கள் எப்படி எங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க? ஒரு பையனும் marumagal மேலே யாருமே இப்படி செய்வாங்களா? மேலே வீட்டை காலி பண்ணுங்கன்னு நோட்டீஸையும் அனுப்பியிருக்கீங்க. கன்னிகாவும் சேர்ந்து, என்னம்மா பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தான் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா அப்படின்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சா. கன்னிகா தொடர்ந்து பேசினா, பெற்றோருங்க குழந்தைகளுக்காக பணம் செலவழிப்பது சாதாரண விஷயம், அதனால நாம பெரியவங்க ஆன பிறகு அதனாலேயே கேஸை போட்டு செலவழிச்சதை திரும்பி வாங்கணும்னு யாராவது நினைக்க மாட்டாங்க. அதை கேட்டு விட்டதும் விமல் கோபத்துல, அம்மா நீங்க எடுத்த இந்த முடிவு நல்லதில்லை, முழு ஊரே எங்களை பத்தி கெட்டதா பேசும்னு சொன்னான். அவங்க பேசுறதெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த தேவகி அம்மா அந்த நேரமே மௌனத்தை உடச்சு சொன்னாங்க.
ஆமா விமல், ஊர் பேசும், ஆனா அவங்க பேசுறது என்னை பத்தி இல்லை, உங்களை பத்தி. நினைவுல வச்சுக்கோ. நான் உன் அம்மாவா இருக்கிறதுக்கு முன்பே நான் ஒருத்தி மனைவி. நீங்க பிள்ளைனா செய்ய வேண்டிய கடமை எல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. உங்க அப்பாவோட எல்லா உரிமைகளையும் கைப்பற்றிய பிறகு அவங்களுக்கு சிகிச்சை பண்ணணும்னு வந்தப்போ வயசானவங்களா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு நீ பக்கம் போயிட்ட. மேல உன் மனைவி என்னை மிருகத்தை விட மோசமா நடத்துக்கிறத கூட நீ பார்க்கல. இதை சொல்லி சொல்லி தேவகி அம்மாவின் கண்கள்ல கண்ணீரை நிரம்பிடுச்சு. அதுக்கே கன்னிகா கத்துன மாதிரி, சரி நீங்க எங்க மேல கேஸ் போட்டீங்களே, நாங்களும் பெரிய லாயர் எடுத்துட்டு வந்து இந்த கேஸை வென்று காட்டுறோம்னு சொல்லிக்கிட்டு விமலையே கூட்டிக்கிட்டு போயிட்டா. ஆனா ராஜேஷ் அண்ணனோட மகன் பெரிய கிரிமினல் லாயரா இருந்ததால விமல் கன்னிகாவுக்கு நகரத்துல ஒரு பெரிய லாயர் கூட கேஸ் எடுக்க முன்னாடி வரல. ரொம்ப முயற்சியதுக்கப்புறம் ஒரு சாதாரண லாயர் தான் கிடைச்சாரு. அரங்கேறிய கேஸ்ல இரு பக்கத்தோட கருத்துக்களையும் ஜட்ஜு கேட்டு முடிச்சாரு. ராஜேஷ் மகன் நீதிமன்றத்துல விரிவா சொன்னாரு, அம்மா அப்பா எவ்வளவு தியாகம் பண்ணி பையனை படிக்க வச்சாங்க, வேலை வச்சாங்க, வாழ்க்கை கொடுத்தாங்க. ஆனா இப்போ அந்த பையனும் மருமகளும் எப்படியெல்லாம் கொடுமை பண்றாங்கன்னு. இதெல்லாம் கேட்ட ஜட்ஜு சொன்னாரு, என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா பெற்றோர்கள் தங்கள் பிள்ளை மருமகள் மீதே கேஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்குறேன். பையனை படிக்க வச்சோம், செட் பண்ணி கொடுத்தோம், அதுக்கு பிறகும் அவங்க தங்கள் பெற்றோர்களை கவனிக்காது மனிதநேயம் இல்லை. மேலே மருமகள் தினமும் அவங்களுக்கு கொடுமை பண்ணுறதா, இது நேரடியாக மனிதத்தன்மையை கெடுக்கும் செயல். ஜட்ஜு கன்னிகாவை நோக்கி மிகவும் கடுமையாக சொன்னார், உனக்கு வெக்கமா இல்லையா? உங்கள் பெற்றோர்கள் அவங்களோட பசியை பொறுத்து உங்கள் ஃப்யூச்சரை சேவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு அவங்களோட வாழ்க்கையை நரகம் மாதிரி மாற்றிருக்கீங்க. இது மன்னிக்கக்கூடிய விஷயம் இல்லை. பின்னர் நீதிமன்றம் அறிவித்தது, பையனும் மருமகளும் 10 நாட்களுக்குள்ள வீட்டை காலி பண்ணணும், மாதந்தோறும் பெற்றோர்களுக்கு பராமரிப்பு தொகை மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், அதை பண்ணுறதுல தாமதம் பண்ணினா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதை கேட்டு விமலும் கன்னிகாவும் அதிர்ச்சியில சுருங்கி போனாங்க. உடனே ஓடி வந்து தேவகியும் சந்திரகுமாரும் காலில் விழுந்து, அம்மா அப்பா மன்னிச்சிடுங்க, இனிமே நாங்கள் எதுவும் தவறாக பண்ண மாட்டோம், உங்களோட இருந்தே உங்களை பார்த்துக்கிறோன்னு ரொம்ப அழுதாங்க. ஆனால் தேவகியும் சந்திரகுமாரும் அமைதியாக சொன்னாங்க, எங்கள் வாழ்க்கை எங்களுக்கு இனிமே சுகமாக தான் இருக்கும், அமைதியாகவும் போகும், இதுதான் எங்களோட கடைசி முடிவு. இந்த முழு கேஸையும் மீடியா எல்லாம் கவர் பண்ணாங்க. அதோட பெற்றோரிடம் எல்லாம் வாங்கி வளர்ந்த அந்த பையனும் மருமகள் பெற்றோர்களை எப்படி துன்பப்படுத்தினாங்கன்னு முழுசாக காட்டினாங்க. பூஜை யாத்திரை ஆயிரம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் தாய் தந்தையை துறந்த பிள்ளை அவனுடைய வாழ்க்கை முழுவதும் ஜீரோ தான். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>